ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை நீங்க சந்திக்க போறீங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுதுங்க. இந்த ஒரு மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில சங்கடங்களை தரக்கூடிய வகையில கிரகங்களுடைய அமைப்பானது அடுத்த ஏழு நாட்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் அடுத்த ஏழு நாட்கள்ல துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறீங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஐந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. அதன் பிறகு செவ்வாய் வக்ர நிவர்த்தியும் அடைய போகிறது. புதன் மீன ராசியில அமர்ந்து பயணம் செய்ய போகிறார். அதன் பிறகு வக்ரகதியும் அடைய போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீன ராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க போகிறார். மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல தனுசு ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் சூரியன் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல குடும்பத்துல சுப காரியத்திற்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது அவ்வப்போது வரலாங்க. ஒரு பக்கம் வரவு இருந்தாலுமே அதற்கு மாறாக பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் செலவுகளுமே அதிகரிக்க செய்யுங்க. அது சுப செலவுகளாக இருந்தாலுமே பணமானது செலவாகுதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மன அழுத்தமும் பாத்தீங்கன்னா அவ்வப்போது இருக்கலாங்க.
இருந்தாலுமே அது சுபமான செலவு அப்படின்னு உங்களுடைய மனசை நீங்க தான் பார்த்தீங்கன்னா பக்குவப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னே சொல்லலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகி ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த வாரத்துல இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையில மிகவுமே நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடிய வகையிலையும் இனி வரப்போகின்ற நாட்களானது சாதகமான முறையில அமைய போகிறது. சந்திரனுடைய நகர்வானது எவ்வளவு சிறப்பாகவும் இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது சந்திரனுடைய நகர்வு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல வைத்து பார்க்கும்போது தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரிங்க, பெருசா எந்தவித மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ கொடுக்கக்கூடிய வகையில சாதகமாக இல்லை. சந்திரனுடைய நகர்வானது துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுமாராகத்தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதாவது தொழில் துறையில ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஏதாவது ஒரு வகையில மன சஞ்சலமானது அதிகரிக்கக்கூடிய வகையில ஒரு சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக தான் நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கியத்துல அதிகமாக பார்த்தீங்கன்னா கவனத்தை செலுத்திட்டு வர வேண்டுங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்க அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. அதுலேயும் தப் தற்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கு இல்லையா? ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியான சில குறைகளை ஏற்படுத்தலாம் என்பதால் ஸோ அதற்கு தகுந்தார் மாதிரியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது சம்மர் டைம், அதி அதனால் நீங்கள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டமாக எடுத்துக்கோங்க. நிறைய ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. இது எல்லாமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்கக்கூடும். உங்களுடைய வெப்பத்தை குறைப்பதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஜில்லுன்னு சாப்பிட்டா செட் ஆகாது இல்லையா? ஸோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வாட்டர் வச்சு அதை ஜில் தண்ணியாக குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து ஈர துணியை சுற்றி வச்சுருந்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியை வந்து ஒரு ஜில்லுன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டிவான விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா வாட்டர் செட் ஆகுங்க, ஜில் வாட்டர் செட் ஆகும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதையே குடிக்கலாம். இல்லைங்க எனக்கு ஃப்ரிட்ஜ் வாட்டர் செட் ஆகாது, அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சூடாக இருக்குது, நான் எப்படிங்க குடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. அஜாக்கிரதையாக பயணம் செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாகனத்தில் பயணம் செய்யும்போது வீட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இல்லைன்னா ஆஃபீஸில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு அப்படியே யோசிச்சுக்கிட்டு ஏன்டா நமக்கு மட்டும் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்திலேயே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துல பயணம் செய்யக்கூடாதுங்க. நிச்சயமாக இப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஏதாவது சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். ஒரு நொடி பொழுது நீங்க அசரும் போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உறவினர்களிடம் பேசும்போது கடுமையான வார்த்தைகளை கையாளாதீர்கள். முடிஞ்ச அளவுக்கு உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அடுத்த ஏழு நாட்கள்ல இருக்குங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ இனி ஏதாவது உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் ஏதாவது மனஸ்தாபங்களோ பிரச்சனைகளோ வருது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருங்க. ஏன்னா அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விடும்போது அவங்க மேலே தப்பு இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிய சில வார்த்தைகள் தான் பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே நின்று உங்களுக்கு அந்த கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால் கொஞ்சம் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகளால பெருமையை அடைவீர்கள். புதன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வீடு மனைகள் வாங்குவதற்கான யோகமானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் குரு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரமும் செய்து கொண்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகக்கூடிய வாய்ப்பானது அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே குழந்தை பாக்கியமே எங்களுக்கு கிடைக்கல, குழந்தை பாக்கியத்திற்காக நாங்க காத்து இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து துலாம் ராசி நேயர்களுக்கும் இனி வரப்போகின்ற இந்த அடுத்த ஏழு நாட்கள்ல ஏதாவது சில நல்ல விஷயங்களானது உங்களுடைய காதுக்கு வந்து சேரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சூழ்நிலையானது அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான சில ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்காரு. ஸோ பிடிவாதமாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்க விடாப்புடியாக ஒரு விஷயத்துல இறங்கி அதை நிச்சயமாக செய்து முடித்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழிலானது சுமாராகத்தான் நடக்கக்கூடும். வியாபாரத்திற்காக அதிகமாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் அவ்வப்போது உருவாகலாம். ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. சிக்கனமாக செலவு செய்தால் பண விரயத்தை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் ஏதாவது சில செலவுகள் பண்ணுறீங்க, இல்லைன்னா ஒரு தொழிலையே புதுசாக தொடங்குறீங்க, இல்லைன்னா தொழிலில் சின்னதாக மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகப்படியான முதலீடை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பணத்தை போட்டு நீங்கள் வந்து ட்ரையல் பார்த்துட்டு ஓரளவுக்கு லாபம் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு லாபமானது கிடைக்குங்க. எனவே பணத்தில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசித்து நிதானமாக பண்ணிட்டு வாங்க. அவசரப்பட்டு டக்குன்னு எந்தவித முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. வெளியூர் பிரயாணங்களில் எதிர்பார்த்த நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கேது பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். அரசாங்க வேலையானது தடையில்லாமல் நடக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.